திராவிட முன்னேற்றக் கழக இளைஞரணிச் செயலாளர் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்தநாளையொட்டி திருச்சி தெற்கு மாவட்டம், திருச்சி கிழக்கு மாநகரம், கலைஞர் பகுதி திமுக சார்பில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் மாவட்டச் செயலாளர் அமைச்சர் அன்பில் மகேஸ் பொய்யாமொழி அவர்கள் சிறப்புரையாற்றி பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கினார். பகுதிச் செயலாளர் மணிவேல் தலைமை வகித்தார். இந்த கூட்டத்தில் கழக இளைஞரணி துணைச் செயலாளர் ஈரோடு பிரகாஷ் எம்பி, மாநகரச் செயலாளர் மதிவாணன், தலைமை கழக பேச்சாளர் குமரி பிரபாகரன் சிறப்புரையாற்றினார். கழக நிர்வாகிகள் வண்ணை அரங்கநாதன், மாவட்ட மகளிர் அணி அமைப்பாளர் பொற்கொடி, மாவட்ட வர்த்தக அணி அமைப்பாளர் செந்தமிழ்ச்செல்வன், வட்டக்கழகச் செயலாளர்கள் கலியமூர்த்தி, மகாலிங்கம் மற்றும் மாநகர பகுதி கழக நிர்வாகிகள், உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். New Trichy Times செய்திகளுக்காக தலைமை செய்தியாளர் சங்கர் ராமன்.
மாதிரிதான் இந்த மாவட்டமே, திருச்சி மாவட்டமே அன்பிலார் மாவட்டம் தான். அவருடைய அண்ணன் அதாவது இன்னைக்கு வரைக்கும் கட்டி காப்பாத்து காப்பாத்தி இன்னைக்கு வந்து அதை நடத்திட்டு இருக்காங்க. அதனுடைய கோட்டையா இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. தளபதி அவர்கள் மாறி இருக்காங்க. இன்னும் பல திட்டங்கள், நல்ல திட்டங்கள் வர இருக்கு. உங்களுக்கான ஆட்சி இன்னும் பத்தாண்டு காலம், இருபது ஆண்டு காலம் கண்டிப்பாக தொடரும். எல்லாருமே அண்ணன் உதய இருக்கிறோம். எல்லாருமே இன்னைக்கு வந்து ஒரு ஒரு மக்கள் சேவையை தான் நாங்கள் எல்லாருமே செய்வோம்னு சொல்லி செஞ்சுட்டு இருக்கோம். நாடாளுமன்ற தொகுதி இந்திய அளவில் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டு நாடாளுமன்ற தொகுதி வெறும் ஆயிரம் ரோட்டில் தான் வந்து வெற்றி வாய்ப்பு இழந்தோம். இந்தியா கூட்டணி வந்து வெற்றி வாய்ப்பு இழந்தது. இன்னைக்கு அது மட்டும் மாறி முப்பது ஆண்டு காலம் நம்மளுடைய ஆட்சி நடைபெறும். அதுக்கு உங்களுடைய பேராதரவு கண்டிப்பா வேணும். உங்களுக்கு பாதுகாப்பாக தலைவரும், தலைவருக்கு பாதுகாப்பாக நீங்களும் இருக்கணும்னு கேட்டு இந்த நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த அண்ணன்
நம்மை எல்லாம் அன்பு.
வேலிலே திருக்குறள் பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். நம்முடைய நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கின்ற முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுடைய விளக்க உரை என்பது, வாழ்க்கை என்னும் பெருங்கடலை நீந்தி கடக்க முனைவோர் தலையானவனாக இருப்பவனின் அடி தொடர்ந்து செல்லாவிடில் நீந்த முடியாமல் தவிக்க நேரிடும் என்பது முத்தமிழர் கலைஞருடைய விளக்க உரை. அந்த விளக்க உரையோடு நம்முடைய நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கின்ற முத்தமிழறிஞர் கலைஞருடைய பேரப்பிள்ளை, கொள்கை என்று வரும்பொழுது அதை காக்கக்கூடிய வீரப்பிள்ளை.
வாங்கம்மா, வாங்கிட்டு அப்படியே வாங்க. இன்னும் ரெண்டு பேர் யாராவது ஏற்றி விடுப்பா. சாமண்ண ஏற்றி விடுங்க டக்கு டக்குன்னு. ஒரு மூணு நாலு பேர் அவங்க ரெண்டு பேரும் டிலே ஆயிராம. ஆ, பாவம், ரொம்ப நேரமா இருக்கு.
திருக்குறள், பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். நம்முடைய நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கின்ற முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுடைய விளக்க உரை என்பது, வாழ்க்கை என்னும் பெருங்கடலை நீந்தி கடக்க முனைவோர் தலையானவனாக இருப்பவனின் அடி தொடர்ந்து செல்லாவிடில் நீந்த முடியாமல் தவிக்க நேரிடும் என்பது முத்தமிழறிஞர் கலைஞருடைய விளக்க உரை. அந்த விளக்க உரையோடு நம்முடைய நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கின்ற முத்தமிழறிஞர் கலைஞருடைய பேரப்பிள்ளை, கொள்கை என்று வரும்பொழுது அதை காக்கக்கூடிய வீரப்பிள்ளை, மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர் உயர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்த நாளை திருச்சி தெற்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக ஏறத்தாழ ஒரு நாற்பத்தி ஏழு நிகழ்வுகளை நாம் நடத்திட வேண்டும் என்கின்ற வகையில் எனக்கு தெரிந்து இது நாற்பத்தி இரண்டாவது நிகழ்ச்சியாக இந்த பொதுக்கூட்டத்தை மிக சிறப்பான முறையிலே தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற பகுதி கழகத்தினுடைய செயலாளர் சகோதரர் மணிவேல் அவர்களே, வரவேற்புரையாற்றிருக்கின்ற கலியமூர்த்தி அவர்களே, மகாலிங்கம் அவர்களே, முன்னிலை பொறுப்பேற்றிருக்கின்ற கணேசமூர்த்தி, ராஜேந்திரன், சாமுவேல் ராஜா, விஜய் ஆனந்த், துரைசாமி, பன்னீர்செல்வம், சேகர், இப்ராஹிம், கீதா, மயில்வாகனன், ஜெயக்குமார், கண்ணன், மீனாட்சி, சந்திரசேகர், ஜேசுராஜ், சுப்பிரமணி, பால்ராஜ், பாலகிருஷ்ணன், வேலு உள்ளிட்டவர்களுக்கும் எனக்கு முன்பு இங்கே உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற ஈரோடு நாடாளுமன்றத்தினுடைய உறுப்பினர் அன்பு சகோதரர் ஈரோடு பிரகாஷ் அவர்களுக்கும், கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மாநகர கழகத்தினுடைய செயலாளர் மண்டல குழு தலைவர் அண்ணன் மதிவாணன், தலைமை கழகத்தினுடைய பேச்சாளர் அன்பு சகோதரர் குமரி பிரபாகரன், கலந்து கொண்டிருக்கின்ற தலைமை செயற்குழு உறுப்பினர் அண்ணன் வண்ணை அரங்கநாதன் அவர்கள், மாவட்ட மாநகர கழகத்தினுடைய நிர்வாகிகள் அண்ணன் செங்குட்டுவன், அண்ணன் மூக்கன், அக்கா லீலா வேலு, அண்ணன் நூர்கான், சந்திரமோகன், பொன் செல்லையா, சரோஜினி வெங்கட்ராஜ், தமிழ்செல்வம் ஒன்றி உள்ளிட்டவர்களுக்கும், கலந்து கொண்டிருக்கின்ற பகுதி கழகத்தினுடைய செயலாளர்கள், பொதுக்குழு உறுப்பினர்களுக்கும், ஏர்போர்ட் பொன்னுசாமி உள்ளிட்டோருக்கும், நிறைவாக நன்றியுரையாற்ற இருக்கின்ற பொற்கொடி செந்தமிழ் செல்வன் உள்ளிட்ட மேடையில் அமர்ந்திருக்கின்ற அனைத்து நிலையிலும் இருக்கின்ற நிர்வாகிகளுக்கும், எதிரே அமர்ந்திருக்கின்ற அனைத்து தாய்மார்களுக்கும், பெரியவர்களுக்கும், பத்திரிகை துறை சார்ந்த ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்களுக்கும் முதலில் எங்களுடைய வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
தொடர்ந்து தமிழ்நாடு முழுவதும் நம்முடைய துணை முதலமைச்சருடைய பிறந்த நாளை ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு விதத்தில், குறிப்பாக மக்களுக்கான பயனுள்ள வகையில் இன்றைக்கு கொண்டாடுகின்ற ஒரு இயக்கமாக நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் விளங்கி கொண்டிருக்கின்றது. எப்படியும் எனக்கு முன்பு உரையாற்றிய பிரகாஷாக இருந்தாலும் பிரபாகரனாக இருந்தாலும் தொடர்ந்து இயக்கத்தினுடைய பெருமைகள், நம்முடைய திராவிட மாடல் அரசை நடத்தி கொண்டிருக்கின்ற தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய சாதனைகள்லாம் எடுத்து சொல்லியிருப்பார். மேடையில் அமர்ந்திருக்கின்ற நாங்கள்லாம் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக, சட்டமன்ற உறுப்பினர்களாக, அமைச்சர்களாக, மண்டல குழு உறுப்பினர்களாக, மாமன்ற உறுப்பினர்களாக நாங்கள் இருக்கிறோம் என்று சொன்னால் அதற்கு முழு காரணமாக இருக்கக்கூடியவர்கள் எங்களை தேர்ந்தெடுத்த எதிரே அமர்ந்திருக்கின்ற எங்களுடைய முதலாளிகளாக இருக்கின்ற நீங்கள் தான். எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள்லாம் உங்களுக்கு சேவை செய்யக்கூடிய சேவகர்கள். ஓட்டு கேட்க வரும்பொழுது நாங்கள் என்னென்ன வாக்குறுதியை கொடுத்து ஓட்டு கேட்டோமோ, எந்த நம்பிக்கையின் மீது எங்கள் வைத்து எங்களுக்கு நீங்கள் வாக்களித்தீர்களோ அதை காப்பாற்ற வேண்டும், அந்த நம்பிக்கையை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்று நாங்கள் இன்றைக்கு உழைக்கிறோம் என்று சொன்னால் அதற்கு முழு காரணமாக இருக்கக்கூடியவர் நமது மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள். இங்கே எல்லோரும் சொன்னது போலத்தான் இந்த ஆட்சி என்பதை பெண்களுக்கான ஆட்சியாக ஒவ்வொரு திட்டத்தையும் பெண்கள் சார்ந்து பெண் பெண்கள் தங்களுடைய சொந்த காலில் நிற்க வேண்டும், பெண்கள் அவர்கள்தான் நாட்டின் கண்கள் என்ற வகையில் இன்றைக்கு ஒவ்வொரு திட்டமும் கட்டணம் இல்லாமல் பேருந்தில் பயணம் செய்வதிலிருந்து, மகளிர் சுய உதவிக்குழுவை வழங்குவதிலிருந்து, அப்படி உங்களுக்கான ஒரு புதுமை பெண் திட்டமாக இருந்தாலும் சரி, இன்றைக்கு அதையும் விரிவுபடுத்தி இருக்கின்றோம். அரசு உதவி பெறுகின்ற பள்ளியில் படிக்கக்கூடிய, தமிழ் வழியில் படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கும் அது பொருந்தும் என்று சொல்லியிருக்கிறோம். பொம்பளை பிள்ளை மட்டும் படித்தா போதுமா, எனக்கு பையன்தான் இருக்கு சொன்னால் கவலைப்படாதீங்க, தமிழ் புதல்வன் திட்டத்தின் மூலமாக பையனையும் கல்லூரியில் சேர்த்து வையுங்கள். அது மூன்று வருஷ படிப்பாக இருந்தால் நாங்கள் முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய் நாங்கள் தருகின்றோம். அது நான்கு வருட படிப்பாக இருந்தால் நாற்பத்தெட்டாயிரம் ரூபாய் நாங்கள் தருகின்றோம். அது ஐந்து வருட படிப்பாக இருந்தால் அறுபதாயிரம் ரூபாய் நாங்கள் தருகின்றோம் என்று சொன்ன தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரை பெற்றிருக்கிறது இந்த தமிழ்நாடு. ஆக இப்படி யாருமே எந்த ஒரு முதலமைச்சரும் சிந்திக்காத பல்வேறு திட்டங்களை அவர் இன்றைக்கு செய்து கொண்டிருக்கின்றார். அது மட்டும்தானா, பள்ளிக்கல்வித்துறை சார்பாக இதுவரைக்கும் நம்முடைய தமிழ்நாட்டு வரலாற்றில் இல்லாத அளவிற்கு காலை உணவு, ஒரு பள்ளிக்கூடத்துக்கு முதலமைச்சர் போகிறார், அங்கே இருக்கின்ற பிள்ளைங்கள்ட்ட கேட்குறார், சாப்பிட்டீங்களான்னு முதல்ல கேட்குறார். இன்னும் சாப்பிடலைங்க, பொதுவாக நாங்கள் கிளம்புற சாப்பிட மாட்டோம், ஒரு டீ கொடுப்போம், ஒரு பன்னு சாப்பிடுவோம், அவ்வளோதாங்க. ஏன்னா எங்கள் அம்மாலாம் வேலைக்கு போயிடுவாங்க, எங்கள் அப்பா வேலைக்கு போயிடுவாங்க, போனாங்கன்னா நைட்டு ஆறு மணி ஏழு மணிக்கு மேலே தாங்க வருவாங்க என்று சொல்லும் பொழுது அதை உணர்ந்த தமிழ்நாட்டோட முதலமைச்சர் அந்த பள்ளிக்கூட நிகழ்ச்சியிலேருந்து நேராக கோட்டைக்கு போனார். அங்கே இருக்கின்ற அதிகாரி எல்லாத்தையும் வரவழைச்சார். அவர் சொன்னார், முதல்ல என் பிள்ளைங்களாம் யாரும் பசியோடு பள்ளிக்கூடத்துக்கு வரக்கூடாது, அதுக்கு ஒரு திட்டத்தை தீட்டுங்கள் என்று சொல்லுகிறார். இரண்டு நாட்கள் திட்டத்தை தீட்டிட்டு எல்லாரும் வர்றாங்க, எல்லா அதிகாரியும் வர்றாங்க.
ஐயா நீங்கள் சொன்னது சரிதான், ஆனால் இந்த திட்டத்தை நம்ம செயல்படுத்த வேணும்னா கிட்டத்தட்ட நானூறு கோடி ரூபாய் ஆகும் ஒரு வருஷத்துக்கு என்று சொல்லும் பொழுது, அது எத்தனை ஆயிரம் கோடி ரூபாய் ஆனாலும் சரி, என் பிள்ளைங்களாம் சாப்பிட்டுட்டு வயிறார பள்ளிக்கூடத்துக்கு வர வேண்டும் என்று சொல்லி கொண்டு வந்த திட்டம் தான் முதலமைச்சரின் காலை உணவு திட்டம். நான் கூட சொன்னேன், நாங்கள் வெறும்னா முதலமைச்சர் காலை உணவு திட்டம்னு வைக்காதீங்க, அது மு க ஸ்டாலின் காலை உணவு திட்டம்னு வைங்க, அதுதான் வரலாறு சொல்லும் என்று சொன்னபோது அதையும் பெருந்தன்மையோடு மறுத்தவர் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். இதெல்லாம் சொல்றதுக்கு காரணம், இன்றைக்கு இந்து பத்திரிகையில் ஒன்றிய அரசாங்கத்தினுடைய ஒரு ஆய்வறிக்கை வந்திருக்கு. அந்த ஆய்வறிக்கை என்ன தெரியுமா சொல்லுது? தமிழ்நாட்டில்தான் ஒன்றாம் வகுப்பிலிருந்து எட்டாம் வகுப்பு வரைக்கும் படிக்கிற பிள்ளைகள் இடைநிற்றல் இல்லாமல், ஏன்னா நம்ம பிள்ளைங்க திடீர்னு ஸ்கூலுக்கு போவாங்க, அப்புறம் ஒரு மாதம் ஸ்கூலுக்கு போகாமல் இருப்பாங்க. ஆக இப்போ எட்டாவதுக்கு மேலே பள்ளி பள்ளி படிப்பே படிக்காமல் நிறுத்திடுவாங்க. ஒன்பதாவது படிக்கிற பிள்ளைங்க பத்தாவது படிக்கிற பிள்ளைங்க ஒன்பதாவது வரைக்கும் படிப்பாங்க, பத்தாவது படிக்காமல் விட்டுருவாங்க. ஆனால் இந்த இடைநிற்றலை குறைக்க வேண்டும் என்று நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் கொண்டு வந்த திட்டத்தின் மூலமாக, நாம சொன்ன அறிக்கை கிடையாது, ஒன்றிய அரசாங்கோட ஆய்வு அறிக்கை என்ன தெரியுமா சொல்லுது? ஒட்டுமொத்தமாக இந்தியாவிலேயே மூன்றாவது இடத்தில் தமிழ்நாடு இருக்கின்றது, இடைநிற்றலை குறைத்திருக்குது என்று சொல்றாரு. குறைத்தது எவ்வளவு தெரியுமா? ஜீரோ பர்சன்டேஜ். ஜீரோ பர்சன்டேஜ் இல்லாத அளவிற்கு அனைவருமே இன்றைக்கு வந்து பள்ளிக்கூடத்திற்கு அந்த பிள்ளைகள் வருகிறார்கள் என்று சொன்னால் அதற்கு முழு காரணமாக இருக்கக்கூடிய நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். ஆக இப்படி பல்வேறு பெருமைகளுக்கு சொந்தக்காரர் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். அதனால்தான் வடநாட்டை சார்ந்தவங்க சொல்றாங்க நம்பர் ஒன் முதலமைச்சர் என்று சொன்னால் அது தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தான் என்று சொல்றது நம்முடைய முரசொலி அல்ல, நம்முடைய தினகரன் அல்ல, தமிழ்நாட்டை சார்ந்த எந்த பத்திரிகையும் அல்ல, வடநாட்டை சார்ந்திருக்கிற பத்திரிகைக்காரங்க சொல்றாங்க. எல்லோரும் கொண்டாடுகின்ற ஒரு முதலமைச்சரை பெற்றிருக்கின்றோம். ஆக இந்த முதலமைச்சருடைய திட்டத்தை எல்லாம் அவருடைய கரத்தை வலுப்படுத்துவது யார் தெரியுமா? இன்றைக்கு நாம் யாருக்கு பிறந்தநாள் கொண்டாடி கொண்டிருக்கின்றோமோ அந்த துணை முதலமைச்சர். இன்றைக்கு நமக்கு மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கறது யாருன்னு பார்த்தீங்கன்னா துணை முதலமைச்சர். அவருடைய மேற்பார்வையில் அவருடைய கண்காணிப்பில் அது வழங்கப்படுகின்றது. ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு வந்து இருபது லட்சம் பிள்ளைங்க காமராஜ் சாப்பிட்டுட்டு பள்ளிக்கூடத்துக்கு வராங்கன்னா அந்த திட்டத்தை செயல்படுத்துறது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய துணை முதலமைச்சர். மகளிர் சுய உதவி குழுக்களுக்கான கடனை வழங்குறது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர். விளையாட்டு வீரர்களை நாம் ஊக்கப்படுத்துகின்றோம். இங்கே பேசிய பிரகாஷ் சொன்னது மாதிரி ஒட்டுமொத்தமாக உலகமே திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு தமிழ்நாட்டை இன்றைக்கு விளையாட்டினுடைய தலைநகரமாக அவர் மாற்றி காட்டுகிறார் என்று சொன்னால் அதை செய்யக்கூடியவர் யார் என்று சொன்னால் இன்றைக்கு நாம் பிறந்தநாள் கொண்டாடி கொண்டிருக்கின்ற நமது மாண்புமிகு துணை முதலமைச்சர். ஆக அப்படி துணை முதலமைச்சர் பல்லாண்டு காலம் வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் நாம் இன்றைக்கு இது போன்ற பிறந்தநாள் நிகழ்வை நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். ஆக அந்த வகையிலே நீண்ட நேரம் நீங்கள் பணியில் உட்கார்ந்துருக்கீங்க தெரியுது. அந்த வகையிலே இங்கே உரையாற்றி இருக்கின்றவர்கள் அனைவருக்கும் சேர்ந்து சேர்ந்து மட்டுமல்ல, வருகை தந்திருக்கிற நாமும் வாழ்த்துவோம். நம்முடைய துணை முதலமைச்சர் வாழ்வாங்கு வாழணும், நூற்றாண்டு கடந்து வாழணும். நம்முடைய முத்தமிழர் கலைஞர் எந்தெந்த பெருமையெல்லாம் வெட்டினாரோ அதை தாண்டி அவர் வாழ வேண்டும் என்று நாமும் சேர்ந்து வாழ்த்தோம் என்று சொல்லி ஒரு நல்ல நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கின்ற நம்முடைய பகுதி கழக செயலாளர் மணிவேல் அவர்களுக்கு மாவட்ட கழகத்தின் சார்பாக என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.